தேவனாகி கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து துதித்து அதன் பலனை அனுபவிக்கிற உங்கள் யாவருக்கும் மனதார வாழ்த்துதல் நன்றியை கூறிக்கொள்ளுகிறேன். தேவனாகிய கர்த்தர் எட்டாவது பாகத்திலே ஆமென் தேவன் வருஷத்தின் பலன் என்று சொன்னார். இந்த ஒன்பதாவது பாகத்திலே கனியின் பலன். அப்போ மரம் இருந்தால் தான் கனி கிடைக்கும். ஆமென். மரத்தை நடுகிற எல்லா ஆமென் எஜமானன்மாரும் கனியை எதிர்பார்த்து தான் நடுவாங்க. அப்படியானால் பரலோகத்தின் தேவன் ஆமென் கனியாகிய நம்மையும் ஆண்டவர் ஆமென் வைத்திருக்கிற சபையில் ஆமென் வைத்திருக்கிற காரணம் என்ன? நாம் கனியாய் இருக்கிறோம். நாம் என்ன கனியாய் இருக்கிறோம் என்று ஆமென் வேதத்திலிருந்து நாம் சிந்திக்க போகிறோம். அப்படியானால் இந்த கனியானது என்ன செய்யணும்? செடியோடு படர்ந்து இருக்கணும். செடியோடு சேர்ந்து இருந்தால் தான் ஆமென் கொடி பலனை கொடுக்க முடியும். அப்போ ஸ்தோத்திர, செடியாகிய கிறிஸ்துவோடு சபையாகிய கொடி படர வேண்டும். ஆமென் சேர வேண்டும், ஒருமித்து போக வேண்டும். ஒருமித்து போனாதான் கொடி அறுக்கப்படாது, கொடி படர்ந்து கொண்டே இருக்கும். கொடிக்கு எப்பொழுதும் ஒரு தாங்கு வேணும். ஆமென் ஸ்தோத்திர. அது படர்ந்து போவதற்கு அதற்கு துணை வேணும். நம்முடைய துணையும் நம்மை படர பண்ணுகிற தேவன், நம்முடைய நல்ல செடியாகிய தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தின் ஆமென் மூன்றாவது வசனத்தில் தேவன் நம்மை கனியாக வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட கனியாய் வைத்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். மூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதி, அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். எப்படி தேவன் கர்த்தர் ஆமென் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்களா? இன்றைக்கு பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுவோமா, நாம் யார் தெரியுமா? நீதியின் விருட்சங்கள். ஸ்தோத்திரம். அப்போ நீதியின் விருட்சங்களாய் நாம் இருக்கிறோம். அப்போ நீதிக்கென்று நாம் விதை விதைக்க வேண்டியவர்கள். அப்போ நீதிக்கென்று நாம் விதை விதைத்தால் மெய் பலனை நாம் அறுப்பதற்கு ஏதுவாகும். அப்போ ஸ்தோத்திரம், நீதிக்கென்று நாம் விதை விதைக்கும் போது நிச்சயமாய் மெய் பலன் நமக்கு உண்டாகும். ஸ்தோத்திரம்.
அப்போ நீதி உள்ள நியாயாதிபதியாகிய தேவன், நீதிபரராகிய தேவன் நம்மோடு அவர் நீதியை குறித்தும் நீதியின் பலனை குறித்தும் அவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அப்போ ஸ்தோத்திரம், நாம் நீதியை செய்யும் போது நீதியின் பலனை அனுபவிப்போம். அப்போ நீதி செய்யாமல் இருந்தால் அநியாயத்தின் பலனை அனுபவிப்போம், அவ்வளவுதான். நன்மையை செய்தால் நன்மையை அனுபவிப்போம், தீமையை செய்தால் தீமையை நாம் சுதந்தரிப்போம். அப்படியானால் நாம் அனுபவிக்கிற அவன் நன்மை ஏது? இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற அவன் தீமை ஏது? அப்ப தீமையை நம்மை விட்டு விலக்கினால் நன்மை தானாய் வரும். ஸ்தோத்திரம். நாம் நீதியை செய்தால் நீதியின் பலன் நமக்கு கிடைக்கும். நாம் நீதியை பின்பற்றாமல் இருந்தால், நீதியை அவன் கை கொள்ளாமல் இருந்தால் நீதியின் பலனை நாம் அனுபவிக்க முடியாது. ஆமென். வாசிக்கலாம். அடுத்தது தேவன் என்ன பலனாய் நம்மை வைத்திருக்கிறார் என்று. ஆமென். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நான்கு சொல்லுகிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரமும் கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலனாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். அப்போ நாம் சுதந்திரம் இரண்டாவது பலன். நாம் எல்லாருமே ஸ்தோத்திரம் பிள்ளைகளானோம், பிற்பாடுதான் புருஷர்களானோம், பிற்பாடுதான் குடும்ப தலைவனானோம் தலைவியானோம். அடுத்த அமன் ஸ்தோத்திர ஸ்டெப்பு தான் நாம் தாயானோம் தந்தையானோம். ஸ்தோத்திரம். இப்படியான நாம் அமன் நம்முடைய பெற்றோர்களுக்கு சுதந்திரம், அமேன் கர்த்தர் அமேன் அவர்களுக்கு அருளின பலன். நாம் சுதந்திரமாயிருந்தால் நம்முடையவர்கள் நமக்கு சுதந்திரமாயிருப்பார்கள். நாம் சுதந்திரம் இல்லாமல் இருந்து கொண்டு அவர்கள் மாத்திரம் சுதந்திரமாக வேண்டும் என்று நாம் இருந்தால் அவன் நாம் நமக்கு அந்த சுதந்திரம் கிடைக்காது. ஆவியானவர் சொல்லுகிறார், நம் காலகட்டங்களில் நம் பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் நாம் கொடுக்காமல், சுதந்திரத்தையும் கொடுக்காமல், ஆமென் அவர்களை மன உளைச்சல் ஆக்கி, அவர்கள் வாக்கை மீறி, அவர்களை கோபப்படுத்தி, ஆமென் அவர்கள் ஆசீர்வதிப்பதற்கு பதிலாக அவர்கள் நம்மை பார்த்து முகம் கோணவும், அவர்கள் நமக்குள் மனவேதனைப்படக்கூடிய அளவில் சில செயல்கள் காரியங்களை செய்தோம். அதன் நிமித்தம் இன்று நம்முடைய தலைமுறைகள் அவைகளை செய்யும் போது நமக்கு எவ்வளவு துக்கமாய் இருக்கிறது, எவ்வளவு வருத்தமாய் இருக்கிறது, எவ்வளவு வியாகுலமாய் இருக்கிறது, எவ்வளவு சஞ்சலமாய் இருக்கிறது, எவ்வளவு கண்ணீராய் இருக்கிறது, எவ்வளவு தவிப்பாய் இருக்கிறது.
என்பதை அவன் தேவன் அறிந்து நம்மோடு சொல்லுகிறார். ஐயோ, இந்த வேதனை, இந்த நிலை, கைவிட்ட நிலை, தள்ளப்பட்ட நிலை, என் பிள்ளைகள் வாழ்வு பெற்ற பிற்பாடு என்னை கவனிக்காமல், என்னை உபசரிக்காமல், எனக்கு பணிவிடை செய்யாமல், ஆமென், அவர்கள் மகிழ்ச்சியிலே என்னை உட்படுத்தாமல், என்னை ஆமென் ஒதுக்கி வைத்திருக்கிற இந்த நிலை எனக்கு வேண்டாம், இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம், இந்த அவன் கண் கொள்ளா காட்சியை என்னால் பார்த்து சகித்திருக்க முடியவில்லை, ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும், ஆண்டவரே ஸ்தோத்திர என்னை சேர்த்துக் கொள்ளும் என்று ஜெபிக்கிறோமே. ஆவியானவர் சொல்லுகிறார், ஜெபத்தை நிறுத்து, முதலாவது உன் பிழையை உணரு, முதலாவது உன் குறையை நீ அலசி ஆராயி, உன் பெற்றோர்களுக்கு நீ செய்த அவன் பலனின் நிமித்தம் இப்பொழுது நீ அந்த பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். சில சாபங்களையும் சில அந்நிய நுகத்தடிகளையும் தேவன் முறிக்க விரும்புகிறார். சில மனஸ்தாபங்களை உடைக்க விரும்புகிறார். தேவன் நம்மேல் அவருடைய ஆசீர்வாதத்தை உச்சம் தலையிலே அவர் அருள விரும்புகிறார். ஓ, தேவன் மெய்யான பலனாய் நம்மை மாறப்பட விரும்புகிறார். அவர் மெய்யான பலனாய் நம்மை மாற்ற அவர் விரும்புகிறார். ஆவியானவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். இருதயத்திலே குத்துண்டு உணர்த்தப்படுகிறவர்கள், வசனம் கேட்கும் போது நடுங்குகிற, ஆமென், உங்களை பார்த்து உங்களை பின்தொடருகிற சில சாப நுகத்தடிகளை, பாரம்பரியமாய் பின்தொடருகிற சில பாரம்பரிய கிரியைகளை தேவன் தகர்க்க விரும்புகிறார். நீங்கள் வந்தது போல் அல்ல. ஆமென் ஸ்தோத்திர. பதினெட்டு வருஷ கூனியை தேவன் நிமிர பண்ணினது போல இன்றைக்கும் அவன் கூனை வைத்துக் கொண்டிருக்கிற நம்மை அந்த கட்டுகளை உடைத்து, அந்த காவல்களை முறித்து நம்மை சுதந்திரமாகவும் பலனாக மாறப்பண்ண. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இடைபடுகிறார். நாம் சுதந்திரம், நாம் பலன் என்று விளங்க பண்ண அவர் விரும்புகிறார். மூன்றாவது உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து வசனம், அந்த தேசத்து கனிகளில் சிலவற்றை தங்கள் கைகளிலே எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் வந்து, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் தேசம் நல்ல தேசம் என்று நம்மிடத்தில் சொன்னார்கள். ஆமென். யாரு? ஸ்தோத்திரம். காலேப்பும் ஜோசுவாவும். மோசே என்கிற ஊழியக்காரர் தேசத்தை வேவு பார்க்க அனுப்புகிறார். பார்த்து ஆமென், தேவன் அனுப்புகிறவர்களிலே ஆமென். இவர்கள் இருவர் தான் ஒரே ஆவியை உடையவர்களாய், ஒரு மனம் உடையவர்களாய், நல்ல சிந்தை உடையவர்களாய், தேவனை சார்ந்து அவன் நன்மையை யோசிக்கிறவர்கள் வந்து நல்ல அவன் பதில் அளிக்கிறாங்க, நல்ல பலனை குறித்து சொல்லுகிறாங்க, தேசத்தின் சில பலனை கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. தேச தேவன் வைத்திருக்கிற தேசம் எப்படிப்பட்ட மேன்மையானது, நாம் வாழ்வதற்கும் ஆமென் நமக்கு வாழ்வளிப்பதற்கும் ஏதுவானது என்பதை எடுத்துரைக்கிறாங்க. மீதமுள்ளவர்களோ ஆமென் ஸ்தோத்திரம், அவர்கள் ஆமென் நல்லதல்லாத வார்த்தையை, நெகட்டிவான வார்த்தையை, ஆமென் அனுகூலம் இல்லாத வார்த்தையை அவர்கள் சொல்லுகிறாங்க. அவர்கள் தேசத்தில சேர்க்கப்படல, தேசத்தின் கனியை அனுபவிக்கல. நல்ல வார்த்தையை கொடுத்தவர்கள் மாத்திரம் தேசத்தில் சேர்க்கப்பட்டார்கள், தேசத்தின் கனியை அனுபவித்தார்கள். அப்படியானால் நல்ல வார்த்தையை கொடுக்கிறவர்களாய் இருந்தால் தேசத்தை வேவு பார்த்து தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்பி வாழ்கிறவர்களாய் இருந்தால் அந்த தேசத்தின் அவன் கனி நம் கைகளில் கிடைக்கும். அந்த தேசத்தில் விளைகிற நல்ல கனிகளை நாமும் புசிப்பதற்கு ஆமென் அனுபவசாலியாய் அவர் மாற்ற விரும்புகிறார். மத்தேயு மூன்றாம் அதிகார எட்டாம் வசனம் சொல்லுகிறது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். எப்படி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை? இன்றைக்கு எந்த கனிகளை நாம் கொடுக்கிறோம்? ஆமென், ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், ரட்சிக்கப்படுவேன், ரட்சிப்பு பூரணமாகும் வரை, இரட்சகரோடு சேரும் வரை, தேவன் வாக்களித்த பரம கானானுக்குள்ளே, பரலோக ராஜ்யத்திற்குள்ளே ஆமென் இந்த மண் சரீரத்தை களைந்து தேவன் அளிக்கிற பாவமில்லாத மகிமையின் சரீரத்தை நாம் அணிந்து கொள்ளும் வரை ஆமென் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கணும், ரட்சிக்கப்படுவேன். அதுவரையும் மனம் திரும்பணும். ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட கனிகளை கொடுப்பதற்காக தேவன் நம்மிலே விரும்புகிறார். கடைசியா யோவான் பதினைந்து ரெண்டு சொல்லுகிறது, என்னில் கனி கொடுக்காத கமன் கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிறது எதுவோ அதை அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார். ஏன் கொடிகளை சுத்தம் பண்ணுகிறார்? ஏன் அதிகாலையில் எழும்பின உடனே அவன் பல்லு விளக்க வேண்டும், காலை கடமைகளை செய்ய வேண்டும், வெளியே போவதற்கு முன்பதாய் நாலு பேரோடு பேசுவதற்கு முன்பதாய் நம்முடைய துர்நாற்றம் வராமல் இருக்க வேண்டுமானால் நான் இவைகளை செய்ய வேண்டும். அப்ப ஏன் கொடிகளை சுத்தம் பண்ணுகிறார்? சுத்தம் பண்ணுகிற ஒரே நோக்கம் எஜமானன் அதிக கனி தரணும், அவ காய் உள்ள அவன் மரத்துக்கு, பலன் உள்ள மரத்துக்கு தான் கல்லறி வரும். அவன் பலன் இல்லாம இருந்தா அந்த மரத்துல கல்லறியே வராது. கல்லறிதான் உங்க வாழ்க்கையில வருகிறதா? அப்படியானா அவன் புரிந்து கொள்ள நீங்க அதிக கனிகளை கொடுக்கும்படி எஜமானன் உங்களை இன்னும் சுத்தம் பண்ணுகிறார். அவன் சுத்தம் பண்ணுகிறது நிமித்தம்னா அவர் கல்லறிய பண்ணுகிறார். அவன் கொடி படரணும், இன்னும் அதிக கனிகளை கொடுக்கணும். இருக்கிற இந்த அளவு போதாது, அடுத்த கட்ட அளவுக்கு நேராக, அடுத்த கட்ட மகிமைக்கு நேராக, அடுத்த கட்ட வாக்குத்தத்தத்திற்கு நேராக, அடுத்த கட்ட அபிஷேகத்திற்கு நேராக, அடுத்த கட்ட விசாலதைக்கு நேராக தேவன் கனியின் பலனை மாறப்பண்ண விரும்புகிறார். மாறப்பண்ண விரும்புகிறார். அதனால சுத்தம் பண்ணுகிறார். அதனால முறுமுறுக்காதீங்க, அதனால ஆமென் ஸ்தோத்திரம் முகம் கோணாதீங்க. சுத்தம் பண்ணுகிறாரே, அப்ப சொல்லுங்க, எஜமானன் விரும்பக்கூடிய அளவுல என்னை அதிக இன்னும் சுத்தம் பண்ணுங்க, நான் அதிக கனிகளை கொடுக்கணும், நீதியின் பலனை கொடுக்கணும், நீதியின் விருட்சமாய் மாறணும், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கணும். ஆவியானவரோடு சேர்ந்து ஆமென் ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? தகப்பனே, நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம், நல்ல வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் எங்களோடு திட்ட தெளிவாய் இடைபடுகிற தயவுக்கு ஸ்தோத்திரம். தயாள பிரபுவாகிய தேவனுடைய தயவு எங்களில் விளங்க உதவி செய்வீராக. ஆண்டவரே, கேட்கிற பேசுகிற அடிமையும் ஆகாதவனாய் போகாதபடி என்னை நானே ஆமென் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படுத்தவும், கேட்கிற ஒவ்வொரு பேரும் கிறிஸ்துவின் உடையவர்களாய் ஜீவிக்க உதவி செய்வீராக. தேவன் எதிர்பார்க்கிற நீதியின் விருட்சங்கள், நீதியின் ஆண்டவரை கனிகளை கொடுக்க கிருபை அருளுங்க. துதிகன மகிமை தூயாதி தூயவருக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.